வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தங்கத்தோட விலையானது பார்த்தீங்கன்னா திடீர் அதிரடியில் காணப்பட்டாலும் ஒட்டுமொத்தமாக சரிவின் வேகமும் தாக்கமும் அதிகமாக இருக்குது. இன்னைக்கு எவ்வளோ அதிரடியில் இருக்குது, மேலும் சரியுமா அப்படிங்கிறத பற்றிலாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை 1 கிராம் 164, 10 கிராம் 1640, 1 கிலோ நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1,64,000 ரூபாயாக காணப்படுது. கடைசியாக ஒரு கிராமுக்கு ஒரு ரூபாய், ஒரு கிலோவுக்கு 1000 விலை உயர்ந்து காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 24க்கு தங்கத்தோட விலையானது நம்மளுக்கு 1 கிராம் 12,273, சவரன் நம்மளுக்கு 98,184, அரை பவுன் 49,092 காணப்படல. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட உள்ள வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. அரை பவுனுக்கு 304, சவரனுக்கு 608 ரூபாய் அப்படிங்கிற விலை ஏற்றத்தில் காணப்படுது. இதே வேலை 22க்கு தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் 1 கிராம் 11,250, அரை பவுன் 44,500, சவரன் விலை பார்த்தீங்கன்னா 90,000 ரூபாயாக காணப்படல. மீண்டும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட போல வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. அரை பவுனுக்கு 250, சவரனுக்கு 560 ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. இது மேற்கொண்டு சரிவதற்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தா 92,000 வந்து 86,000 87,000 அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்குன்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரொடக்ஷன் கொடுத்துருக்காங்க.